வணக்கம். மண் குதிரைகள்ங்கிற கதையோட தொடர்ச்சியை இப்போ படிக்கலான் இருக்கேன். கதைக்கு போகலாமா? மணி 9. மணி அடித்த மாதிரி டான் என்று 8:30 மணிக்கு வாசலில் ஆஜராகி கல்யாணி கிளம்பலாமா என்று குரல் கொடுக்கும் மாமியை இன்னமும் காணவில்லை. இத்தனை வருஷங்களில் ஒப்புக்கொண்ட தேதியில் போகாமல் இருந்தார் என்றோ, நேரங்கழித்து போனார் என்றோ, சொன்ன வார்த்தையை மறந்து ஏமாற்றினார் என்றோ, மருந்துக்கு கூட ஒரு தரமும் பங்கஜ மாமி நடந்து கொள்ளாததில் இன்று முதல் முறையாய் மாமியை காணாமல் கல்யாணிக்கு தவிப்பாகத்தான் இருந்தது. முக்கியமான காரணமாக இருந்தாலொழிய மாமி வராமல் இருக்க மாட்டாரே. காரணம் எதுவாக இருந்தாலும் முன்னாடியே என்னிடம் சொல்லியிருப்பாரே. பொறுக்க மாட்டாமல், ரேவதி, நான் போய் மாமிக்கு என்னாச்சுன்னு பார்த்துட்டு வரேன், நீ குழந்தைகளுக்கு சாதம் போட்டு ஸ்கூலுக்கு அனுப்பிடு என்று குரல் கொடுத்துவிட்டு ஸ்டோருக்கு விரைந்தாள். சாத்தி இருந்த அரைக்கதவை லேசாக தள்ளினதும் திறந்து கொண்டது. கீழே விரித்திருந்த பாயில் மாமி கம்பளியால் இழுத்து போர்த்தி கொண்டு, என்னாயிற்று, உடம்பு சரியில்லையா? கிட்டத்தில் வந்து நெற்றியில் கை வைத்து பார்த்தவளுக்கு சுரீர் என்று வெப்பம் தாக்க கையை உடனே பின்னுக்கு இழுத்து கொண்டாள். அனலாய் கொதிக்கிறதே. கதவை திறந்து கொண்டு இவள் வந்ததோ நெற்றியில் தொட்டு பார்த்ததோ எதுவுமே தெரியாமல் மாமி கண்மூடி படுத்திருந்தார். 2 தரம் மாமி மாமி என்று மெதுவாய் கூப்பிட்டவள் தோளை பற்றி லேசாய் உலுக்கிய பின்னாலும் பதில் ஏதும் வராமல் இருக்க மாமியை அப்படியே படுக்க விட்டுட்டு கதவை மூடிக்கொண்டு வெளியே வந்தாள். கால்களை அகலகலமாய் வைத்து வீட்டை அடைந்தவள் ரேவதியை அழைத்து மாமியை பார்த்து கொள்ள சொல்லிவிட்டு தெருமுனையில் இருந்த அந்த சின்ன கிளினிக்குள் நுழைந்தாள். நல்ல வேளையாக காத்திருந்த ஒன்றிரண்டு பேர்களை இருக்க சொல்லிவிட்டு டாக்டர் உடனே இவள் பின்னோடு நடந்தார். டாக்டர் கவனித்து, இது வெறும் ஃப்ளூ தான், கவலைப்படாதீங்க என்று சொல்லி புறப்பட்டு போன பின் அவர் எழுதி தந்திருந்த மாத்திரைகளை தானே போய் வாங்கி வந்தாள். கல்யாணியும் டாக்டருமாய் அறக்க பறக்க நுழைவதை பார்த்த ஸ்டோரின் மற்ற குடித்தனக்காரர்கள் விஷயம் தெரிந்து சூழ்ந்து கொள்ள அவர்களை உதவிக்கு வைத்துவிட்டு கல்யாணி தன் வீட்டுக்கு சென்று கஞ்சியும் வெந்நீருமாய் எடுத்து வந்தாள். மாமியை உலுக்கி எழுப்பி அரை பிரஞ்சையில் அவர் இருந்த நிலையிலேயே வாயில் அரை லோட்டா கஞ்சியை ஊற்றி ஒரு மாத்திரையை போட்டு வெந்நீரையும் குடிக்கச் செய்தாள். கல்யாணி மாமி, பட்சண மாமியை தேடிண்டு யாரோ வந்திருக்கா பாருங்கோ. குடித்தனக்காரர்களில் யாரோ கூப்பிட திரும்பியவளின் பார்வையில் வாலிபன் ஒருவன் விழுந்தான். பட்சண மாமி வீடு இதானே? ஆமா, நீங்க? நான் மாம்பலத்துலேருந்து வரேன். மாமி இன்னைக்கு எங்கள் ஆத்துல பட்சணம் பண்ண வரேன்னு சொல்லியிருந்தா. மணி 10க்கு மேலே ஆயிடுத்தேன்னு அம்மா போய் பார்த்துட்டு வர சொன்னா. ஓ, மணி 10க்கு மேல் ஆகிவிட்டதா?
மாமிக்கு உடம்பு சரியில்லை என்றும் தான் மட்டும் கிளம்பி உடனே வருவதாகவும் சொல்லி அவனை அனுப்பிவிட்டு சுற்றி இருந்தவர்களிடம் மாமியை கவனித்துக் கொள்ள சொல்லிவிட்டு வீட்டுக்கு வந்தாள். குழந்தைகள் ஸ்கூலுக்கு போயிருக்க ரேவதி மட்டும் இருந்தாள். அவசர அவசரமாய் சாப்பிட்டோம் என்று பேர் பண்ணி மீதி இருந்த மாத்திரைகளை கஞ்சியோடு சேர்த்து மாமிக்கு கொடுக்க ரேவதியிடம் சொல்லிவிட்டு மாம்பலத்துக்கு பஸ் ஏறினாள். தானும் தன் குடும்பமும் மானமாக கௌரவமாக வாழ வழிகாட்டின மாமியை இப்படி பெண்ணை கவனித்துக் கொள்ள சொல்லிவிட்டு வருவது பிடிக்கவில்லைதான். தானே அருகிலிருந்து பார்த்து பார்த்து செய்ய வேண்டும் என்று ஆசைதான். ஆனால் ஏற்கனவே ஒப்புக்கொண்ட வேலைகள் இருக்கின்றனவே. வாக்கு தவறுவது மாமிக்கு பிடிக்காத விஷயம். நம்மளை நம்பித்தானே அத்தனை பணத்தை போட்டு சாமானை தயார் பண்ணி வைக்கிறா. நாம ஏமாத்திட்டு போகாம இருந்துட்டா எப்படி? வாங்குற காசு அப்புறம் ஒட்டவே ஒட்டாது என்பார். மனசு கேட்காமல் இன்றைக்கு வர முடியாது என்று சொல்லி அந்த பையனை அனுப்பியிருந்தால் ஜுரம் தேவலையான பின் விஷயம் தெரிந்து மாமி வேதனைப்படுவார் நிச்சயம். உதவிக்கு வந்த இன்னொரு பெண்மணியை வைத்துக்கொண்டு ஒண்டியாய் காரியங்களை கவனித்து மேற்பார்வையும் பார்த்து முடித்து வீடு திரும்பும்போது 5 மணி ஆகியிருந்தது. தன் வீட்டுக்குள் நுழையாமல் முதலில் மாமியை பார்க்க ஓடினாள். மாமி இன்னும் அதே நிலையில்தான் படுத்திருந்தார். யாரும் வந்துவிட்டு போன அடையாளமே இல்லை. 2 வேளை மாத்திரையில் நல்ல குணம் தெரியும் என்று டாக்டர் சொன்னாரே. காலையில் ஒரு டோஸ் தானே கொடுத்தேன். மதியம் ரேவதி ஒன்றை கொடுத்திருப்பாள். அப்படியானால் மாமி கண்ணை மட்டுமாவது திறந்து பார்த்து சற்றேனும் நினைவோடு இருக்க வேண்டுமே. யோசனையோடு தன் வீட்டுக்குள் நுழைந்தவளை ஸ்ரீதரும் நாராயணனும் தான் வரவேற்றார்கள். அம்மா பசிக்கிறதுமா, ஏதாவது டிஃபன் கொண்டு வந்திருக்கியா? பசிக்கிறதா? ஏண்டா அக்கா டீ போட்டு தரலையா? எங்கடா அவ? இல்லைம்மா, நாங்கள் ஸ்கூல்லேருந்து வந்ததும் வீட்டை பார்த்துக்கோங்க, ஒரு நிமிஷத்தில் வந்துடுறேன்னு சொல்லிட்டு போனாமா, டீ கூட கொடுக்கல. வெளியே போயிருக்காளா? 3:30 மணிக்கே அதுவும் பசியோடு வந்திருக்கும் குழந்தைகளுக்கு ஒரு வாய் டீ கூட கொடுக்காமலா? என்ன பெண் இவள், துளி கூட பொறுப்பில்லாமல் அப்படி என்ன வெளியில் வைத்திருக்கிறது? சுறுசுறுவென்று ஏறிய கோபத்தை அடக்கி கொண்டவளின் கண்ணில் அலமாரியில் தான் காலையில் வைத்த நிலையிலேயே இருந்த மாத்திரைகள் பட திடுக்கிட்டு போய் நின்றாள். அத்தனையும் அப்படியே இருக்கிறதே, மாமிக்கு கொடுக்கவே இல்லையா என்ன? ஐயோ, மாமிக்கு சாப்பிடவாது ஏதாவது கொடுத்தாளோ? இல்லை அதுவும் செய்யாமல் போய்விட்டாளோ? பரபரவென்று ஸ்டவ்வை மூட்டி குழந்தைகளுக்கு டீ போட்டு கொடுத்து கஞ்சியும் தயார் பண்ணி எடுத்துக்கொண்டு மாமியை பார்க்க ஓடினவள் கால் மணியில் திரும்பி வந்தபோது ரேவதி வந்திருந்தாள். தலையில் பந்தாய் பூ, முகத்தில் திட்டு திட்டாய் ஏகத்துக்கு பவுடர். கேள்விக்குறியாய் மகளை பார்த்தவள், எங்க ரேவதி போயிட்ட? குழந்தைகள் பசியோடு காத்துட்டு இருந்தாளே என ரேவதி உதட்டை சுளித்து என்றாள். தன் கேள்விக்கு பதிலே சொல்லாமல் வெறுமே சூழ் கொட்டின அந்த அலட்சியத்தனம் கோபத்தை தூண்ட கல்யாணி விடாமல், காது கேட்கல, எங்க போயிருந்த? மாமிக்கு கூட மாத்திரை கொடுக்காம ஏது இத்தனை பூ என்று சற்று கண்டிப்பாய் கேட்க இவளை நேருக்கு நேர் பார்க்க விரும்பாதவள் போல தலையை திருப்பிக் கொண்டவள், ஆமா போயிருந்த அமெரிக்காவுக்கு, கேள்வியை பாரு, சாரதாவத்துல பூ கொடுத்தா வச்சுண்ட தப்பா, சும்மா நொன நொனன்னு து என்று முணுமுணுத்ததை கல்யாணியால் தெளிவாக கேட்க முடிந்தது. ஓரடி முன்னால் வைத்து மகளின் அருகில் வந்து நின்று அவள் தோளை அழுந்த பற்றி, சொல்லுடி, வீட்டை திறந்து போட்டுட்டு போற அளவுக்கு அப்படி என்ன அவசரமான காரியம் வச்சிருக்கு? மாமியை கவனிச்சு கொண்டு படிச்சு படிச்சு சொல்லிட்டு போனேன், அதை காதுலயே வாங்காம என்னதான் பண்ணிட்டு இருந்த என்றவளின் கையை ரேவதி படக்கென்று தட்டிவிட்டாள். புடுங்காதம்மா, பொழுது விடிஞ்சு பொழுது போனா இந்த பாட்டு தானா? வீட்டை பார்த்துக்கோ, தம்பிகளை கவனிச்சுக்கோ, அதை செய் இதை செய், ச்சே, 24 மணி நேரமும் இதே பல்லவிதான், எனக்கு வேற வேலையே கிடையாதா? கல்யாணி கோபத்தையும் மறந்து ஒரு நிமிஷம் ஆச்சரியமாக பார்த்தாள் மகளை. என்ன வந்துவிட்டது இவளுக்கு? அலட்சியமும் கோபமும் திமிரும் வண்டி வண்டியாய் ஆசையும் ரேவதிக்கு பிறவியிலேயே அமைந்திருப்பது தெரிந்த சமாச்சாரம்தான் என்றாலும் இது போன்ற நெருக்கடியான நேரத்தில் கூட அப்படியே நடந்து கொள்வாள் என்று கொஞ்சமும் எதிர்பார்க்காததால் கல்யாணி அதிர்ந்துதான் போனாள். சாதாரணமாகவே ஏக்கமும் சலிப்புமாய் இருப்பவள் 2 வருஷம் முன்பு 10வது படித்து முடித்த பின் போதும் படிப்பு என்று அம்மா சொல்லிவிட +2வில் சேராமல் வீட்டோடு இருந்து வருவதில் அத்தனையும் இன்னும் அதிகமாயிருந்தது. இத்தனைக்கும் அப்படியொன்றும் படிப்பில் 100க்கு 100 வாங்கிவிடவில்லை. உன் பாடு என் பாடு என்று அந்த 10வது வகுப்பை தாண்டுவதற்குள்ளாகவே சோம்பேறித்தனமும் அலங்காரம் பண்ணிக்கொள்வதில் எக்கச்சக்க ஆசையும் கூடி போக படிப்பை நிறுத்தி வீட்டோடு இருக்க விட்டாள் கல்யாணி. படிப்பு நின்று போய்விட்டதே என்று கூட அதிகம் கவலைப்படவில்லை ரேவதி. மாலை வரை வெளியில் போவது குறைந்து வீட்டோடு எந்நேரமும் அடைந்தே கிடக்க வேண்டியிருக்கிறதே என்றுதான் அலுப்பாக இருந்தது. அம்மா எப்போது வருவாள் என்று பார்த்து வந்ததும் கிளம்பி அடுத்த தெரு சிநேகிதி வீட்டுக்கு டிவி பார்க்க போய்விடுவது முதலில் கல்யாணிக்கு பிடிக்கவில்லையானாலும் யோசித்து பார்த்ததில் தன்னால் தர முடியாத பொழுதுபோக்கை அவள் ஓசியிலாவது அனுபவிக்கட்டுமே என்கிற நினைப்பில் அனுமதித்திருந்தாள். ஊரில் ஒவ்வொரு குழந்தைகள் என்ன அருமை பெருமையாய் வளர்கிறார்கள். இங்கே தகப்பன் தான் சரியில்லை, நாமாவது முடிந்தவரை சிரமம் கொடுக்காமல் வளர்ப்போம் என்று நினைத்து விட்டதுதான் தவறாக போயிற்றோ. மகளை என்ன சொல்வது என்று புரியாமல் கல்யாணி திண்டாடி கொண்டிருந்த போதுதான் ராஜு உள்ளே நுழைய ரேவதி அவன் பக்கமாய் தன் கோபத்தை திருப்பினாள். இதோ வரானே தடியன், இவனை பொறுப்பா இருக்க சொல்றது தானே? ஸ்கூல் விட்டதும் ஒரு நாள் கூட ஒழுங்கா வீட்டுக்கு வர்றதில்ல. என்னமோ இவன் தான் பெருசா படிச்சு கிழிக்கிறாப்புல ஸ்கூல் லைப்ரரியில உட்காந்து ரெஃபர் பண்றானாம். ரெஃபர் எல்லாம் பொய் பொய் ஒன்றும் இல்லை. 10வதுல உன்ன மாதிரி அடிச்சுக்கோ பிடிச்சிக்கோன்னு பாஸ் பண்ண சொல்றியா? நான் 80க்கு மேலே மார்க் வாங்கி காட்டுறேனா இல்லையா பாரு. 2 பேரையும் விலக்கிவிட்ட கல்யாணி ராஜுவிடம் 10 ரூபாயை கொடுத்து, மாமிக்கு உடம்பு சரியில்லடா, நீ போய் 4 சாத்துக்குடி பழம் வாங்கிட்டு வா, ஜூஸ் பிழிஞ்சு கொடுக்கலாம், ஓடு என்று அனுப்பியதும் ரேவதி சரக்கென்று திரும்பினாள்.
மாமிக்கு உடம்பு சரியில்லைன்னா தன் பணத்தில் வாங்கிக்கட்டுமே. என்னடி பேத்துற? மாமி நமக்கு எவ்வளவோ உபகாரமாக இருந்திருக்கா. இப்போவும் மாமி தானே நமக்கு எல்லாத்துக்கும் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கா. அவருக்கு ஒன்றுன்னா நாம் சும்மா இருக்கலாமா? ஆமாம், நான் புதுசாக ஒரு ரவிக்கை வாங்கி கொடுன்னு கேட்டப்போ காசு கிடையாதுன்னு சொன்னியே, இப்போ மட்டும் எங்கேருந்து வந்துதா? மாமிக்கு மருந்து கொடுக்காததோடு ஏனென்று கேட்டபோதும் பதில் சொல்லாமல் இப்போது இடக்காக பேசும் மகளோடு மேற்கொண்டு பேசி பயனில்லை என்று உணர்ந்தவளாய் அன்றைக்கு நகர்ந்தவள் அடுத்து வந்த 2 நாட்களும் தன் வீட்டை பூட்டி கொண்டு ரேவதியை மாமியுடனேயே இருக்கச் சொல்லிவிட்டு வேலைக்கு போனாள். 2 நாள் பல்லை கடித்து கொண்டு பேசாமல் இருந்த ரேவதி 3ஆம் நாள் மாமி ஓரளவுக்கு தெளிந்து எழுந்து உட்கார்ந்ததும் பழையபடி முகத்தை காட்டத் துவங்கினாள். அன்றைக்கு வேலை ஏதும் ஒப்புக்கொள்ளாததால் சமைத்தவற்றை எடுத்துக்கொண்டு மாமியின் அறைக்கே போய் அமர்ந்து கொண்டாள் கல்யாணி. ஜுரத்திலிருந்து விடுபட்டிருந்தாலும் களைப்பு சற்றும் நீங்காமலே இருந்தார் மாமி. 2 நாள் அடித்த ஜுரத்தில் உடம்பே ஓஞ்சு போயிடுத்து கல்யாணி. இப்பெல்லாம் சாதாரணமாகவே களைப்பாத்தான் இருக்கு. முன்ன மாதிரி சேர்ந்தாப்புல வேலைக்கு போக முடியல. வயசாகலையா என்ன? அதான் யோசிச்சு பார்த்தா உழைச்ச வரைக்கும் போருன்னே தோன்றுறது. சாகர வர வேலைக்கு போய் சம்பாதிச்சு யாருக்கு சேர்த்து வைக்க போறேன்? பேசாம காசியோ ராமேஸ்வரமோ போய் அங்கேயே தங்கிடலாமான்னு இருக்கு. வாஸ்தவம் தான் மாமி. ஆனால் நீங்கள் போயிட்டா நான் தான் சிரமப்படுவேன். இனிமே என்ன கல்யாணி, அதான் இத்தனை வருஷ அனுபவத்தில் இப்போ நீயே தனியாக பேர் வாங்குற அளவுக்கு வந்துட்டியே. இருந்தாலும் பயமாக தான் இருக்கு. இந்த பொண்ணு வேற இருக்கே மாமி, அதுக்கு கல்யாணம் காத்தேன்னு ஒரு விசேஷம் பண்ண வேண்டாமா? படிப்பை நிறுத்திட்டு எத்தனை நாளைக்கு நான் ஆத்துலேயே வச்சுக்கிறது சொல்லுங்க. நல்ல வேளை நானே உங்ககிட்ட இதை பற்றி பேசணும்னு நினச்சேன். அவளுக்கு ஒரு நல்ல விசேஷம் பண்ணுற வரைக்கும் சும்மா ஆற்றுல வச்சுப்பானே, ஏதாவது வேலைக்கு அனுப்பேன் கல்யாணி. வேலைக்கா? ரேவதியா? அவ போவான்னு எனக்கு தோணலை. ஏ, அவளுக்கு பொறுப்பே போராதுன்னு தான் உங்களுக்கு தெரியுமே. நெஞ்சு பூரா ஆசையை வேற வச்சுருக்கா. வெறும்ன புஸ்தகம் படிச்சுட்டு டிவி பார்த்துட்டு தான் இருக்கா. வேற ஒன்றும் காரியத்தில் காணும். எந்த வேலைக்கு அனுப்புறது? எப்படி பொருந்தி வேலை செய்ய போறா? நிதானமாக யோசிச்சு பாரு கல்யாணி. இந்த வயசுல எல்லா குழந்தைகளுக்குமே ஆசையெல்லாம் ஜாஸ்தியாக தான் இருக்கும். அதுலேயும் வெட்டியாக பொழுத போக்கிண்டு வீட்லேயே இருன்னா மனசு அலப்பாயத்தான் செய்யும். அதுவரை சாதாரணமாய் கேட்டு வந்தவள் மாமி இன்று ஏதோ தீவிரமாக பேசுவதாக தோன்ற நிமிர்ந்து யோசனையுடன் மாமியை ஏறிட்டாள். என்ன மாமி இன்னைக்கு என்னென்னமோ சொல்றேன், என்ன விஷயம்? ஒன்றுமில்ல. சொல்லுங்க மாமி, மனசுல எதையோ நினைச்சுட்டு தான் நீங்க இப்படி பேசுறேன்னு நினைக்கிறேன். என்னது?
உன்கிட்ட சொல்லாம இருக்க முடியல கல்யாணி. ரேவதி போக்கு அவ்வளவா நன்னா இல்லை. 2 நாளாக இங்கே விட்டுட்டு போறியே, முழு நேரமும் இங்கேயே இருக்கிறது இல்லை. 3 மணி ஆனால் பரபரங்கிறா. ஃப்ரெண்டாத்துக்கு போயிட்டு வந்துடுறேன்னு கிளம்பி போறா. சாதாரணமாக சாயங்காலம் தானே டிவி பார்க்க போவேன்னு கேட்டப்போ தட்டு தடுமாறிண்டு என்னமோ உளர்றா. ஒன்றும் நம்புறாப்புல இல்லை. எதுக்கும் நீ கொஞ்சம் ஜாக்கிரதையாக கவனிக்கணும்னு தான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். மாமி சொல்வதில் நிச்சயம் ஏதோ விஷயம் இருக்க வேண்டும். ரேவதியின் போக்கு சரியில்லைதான். தினம் பூவும் பவுடருமாய் மணக்கிறாள். கேட்டால் டிவி பார்க்க போகும் சாரதா வீட்டில் கொடுத்தார்கள் என்கிறாள். ஒரு நாளைப் போல அப்படி பந்து பூவா கொடுப்பார்கள்? அப்படி ஒன்றும் அவர்களும் பணக்காரர்களாக தெரியவில்லை. ஏதோ நம்மை விட சற்று தேவலாம், அவ்வளவுதான். சட்டென்று அன்று ஒரு நாள் அவளை அழைக்க போய்விட்டு வந்த ராஜு சொன்னது நினைவுக்கு வந்தது. அக்கா சாரதாவத்தில் இல்லையாம்மா, அவ சாயங்காலமே கிளம்பி போயிட்டாளேன்னு அவாத்து மாமி சொல்றா. ஒருவேளை கோவில் எங்காவது அவள் போயிருக்கலாம் என்ற நினைப்பில் அன்று பேசாமல் இருந்தது தப்போ? அன்றே தூண்டி துருவி இருக்க வேண்டுமோ? என்ன செய்வது ஏது செய்வது என்று புரியாமல் தவித்து, கண்டிக்க ஆண் பிள்ளை இல்லாத அந்த வீட்டில்தான் தான் தான் ஆணுக்கு ஆணாய் பெண்ணுக்கு பெண்ணாய் இருந்து கவனிக்க வேண்டும் என்று தீர்மானித்து மகளிடம் தன் தீர்மானத்தை கல்யாணி செயலாற்றுவதற்குள் விதி பொக்கென்று சிரித்துவிட்டதில் காரியமே கை மிஞ்சி போயிருந்தது. அன்றைக்கு மாமியிடம் பேசிவிட்டு ஒருவித அவஸ்தையுடன் வீடு திரும்பியவளை, எனக்கு இந்த தரித்திர வாழ்க்கை பிடிக்கவில்லை, எனக்காக உயிரையே கொடுக்க தயாராக இருக்கும் ஒருவருடன் நான் போகிறேன், என்னை தேடி வந்து என் சந்தோஷத்தை கெடுத்து தொலைக்காதே ரேவதி என்று துண்டு பேப்பர் வரவேற்று மேலும் நிலைகுலைய வைத்தது நிஜம். சாரதாவத்தில் ரேவதி பற்றி கேட்டால் என்னென்னமோ சொல்கிறாமா. ஏண்டாப்பா இன்னும் வீணா தேடிண்டு அலையிற? இந்த அடுத்தாத்துல கண்ணங்கிற பையனையும் நேத்திலேருந்து காணும், உங்கள் அக்காவும் அந்த கண்ணனுமா ஓடித்தான் போயிருக்கணும்னு நமுட்டா சொன்னான். அந்த கண்ணங்கிறவர் வீட்டில் நான் போய் விசாரித்தேன். உங்கள் அக்கா தானே அந்த கடங்காரி, ஒன்றுமே தெரியாத பிள்ளைய மயக்கி இழுத்துண்டு ஓடிட்டாளேன்னு அடிக்க வராமா. சாரதாவத்தில் இனிமே நீங்கெல்லாம் வராதேப்பா, எங்காத்து பொண்ணு பேர் கட்டணும்னு கதவை தாப்பா போட்டுன்ட்டா. ச்சே, இந்த சனியினால நம்மளுக்கு தான் கெட்ட பேர், இன்னும் வேற எங்கே தான் போய் தேடுறது சொல்லுமா. அம்மா. எதற்கும் அசையாமல் தலையை கவிழ்த்து கொண்டு உட்கார்ந்திருந்த கல்யாணியை நெருங்கி உட்கார்ந்தான் ராஜு. அம்மா ஏதாவது பேசுமா, நேத்திலேருந்து இப்படியே உம்முன்னு இருக்கியே, எனக்கு பயமா இருக்குமா. ஸ்ரீதரனும் நாராயணனும் பயந்து போய் அழறா பாருமா.
முந்தின தினம் மாலை ரேவதியின் கடிதத்தை பார்த்ததிலிருந்து பிரமை பிடித்த தினுசில் அசையாமல் உட்கார்ந்திருக்கிற கல்யாணியை நெருங்கவே பயப்பட்ட மாதிரி குழந்தைகள் தள்ளி நின்று மிரள மிரள பார்க்க, ராஜுதான் முதலில் சுதாரித்து கொண்டு பங்கஜ மாமியை அம்மாவுக்கு துணையாக வைத்துவிட்டு அவர் சொன்ன இடங்களில் சென்று தேடிவிட்டு வந்தான். யாரோடு போயிருக்கிறாள் என்பது தெரிந்துவிட்டாலும் எங்கே போயிருக்கிறாள், எப்படி போயிருக்கிறாள் என்பது ஒன்றும் புரியாமல் முழித்து கொண்டிருந்தவனுக்கு இப்போது அம்மாவும் வாயை திறந்து பேசாமல் மௌனியாக இருப்பது மேலும் ஆத்திரத்தை தூண்டிவிட கையை உதறிக்கொண்டு வேகமாய் எழுந்தான். என்னால் அவளை கண்டுபிடிக்க முடியலன்னு தானே நீ இப்படியே இருக்க. நான் கணேச மாமாவை கூட்டிட்டு போய் எப்படியாவது அந்த தரித்திரத்தை தேடி இழுத்துட்டு வரேன் பாரு. ஓட்டமாய் வெளியில் வந்து பக்கத்து ஸ்டோரின் குடித்தனக்காரர்களில் ஒருத்தரின் சைக்கிளை இரவல் வாங்கி கொண்டு மாமா வீட்டை பார்க்க மிதிக்க ஆரம்பித்தான். ரொம்ப படபடப்பாக இருந்தது. மாமா வேறு அடிக்கடி கேஸ் விஷயமாய் வெளியூருக்கு போய்விடுகிறார். இப்போது இருப்பாரோ என்னவோ. கடவுளே, அவர் வீட்டிலேயே இருந்தால் தேவலாம். விஷயம் தெரிந்தால் இந்த மாமி வேறு ஒரு முழ நீளத்துக்கு முகத்தை காட்டுவாளே. அவன் எதிர்பார்த்தது பொய்யாகாமல் உமா இவனை வாசலில் பார்த்ததுமே முகத்தை காட்டவே செய்தாள். சைக்கிளை ஸ்டாண்ட் போட்டு நிறுத்திவிட்டு மாமா இருக்காரா என்றவனை ஒரு நிமிஷம் தீர்க்கமாக பார்த்தாள். ஏ, இன்னைக்கு என்ன வேணும்? அரிசியா இல்லை பணமா? சுறுசுறுவென்று ஏறிய கோபத்தை அடக்கி கொண்டவன், எதுவும் வேண்டாம், மாமா இல்லையா என உமா நமுட்டாக சிரித்தாள். ஏது அதிசயமா இருக்கு, அதை கொடுங்கோ இதை கொடுங்கோன்னு புடுங்கிண்டு ஏமாந்த சோனகிரி மாமா ஒருத்தர் கிடைச்சார்னு அவர் தலையை நன்னா மொட்டை அடிக்கிறது தானே உங்க வழக்கம். இன்னைக்கு என்னாச்சு? உங்க அப்பா மகா புருஷர் திரும்பி வந்துட்டாராக்கும். மாமா இருக்காரா இல்லையான்னு சொல்லுங்க மாமி, எனக்கு அவசரமா அவரை பார்க்கணும். ஏ பெரிய துரை, என்கிட்ட விஷயத்த சொல்ல மாட்டேலோ? அப்படி என்ன வெட்டி முறிக்கிற காரியம் ஆக வேண்டியிருக்கு? படியேறி வந்தவனை வா என்று சொல்லாவிட்டாலும் பரவாயில்லை, எங்கே உள்ளே நுழைந்து விடுவானோ என்று பயந்த மாதிரி வாசப்படியின் குறுக்கே நந்தி மாதிரி நின்று கொண்டு அவள் விசாரணை செய்வது எரிச்சலை மேலும் மேலும் கிளப்பிவிட்டாலும் இந்த சந்தர்ப்பத்தில் இவளிடம் கோபப்பட்டு புண்ணியமில்லை. அப்புறம் இப்போதைக்கு இருக்கிற ஒரே ஆதரவான மாமாவையும் பார்க்க கூட விடாமல் ஒரேடியாய் தடுத்து நிறுத்தி விடுவாள் என்பது புரிய ராஜு பேசாமல் இருந்தான். இதற்குள் யாரோட இத்தனை நாழி பேசிட்டு இருக்க உமா என்று குரல் கொடுத்து கொண்டே கணேசனே வாசல் பக்கமாய் வர ராஜு அவசரமாய் குரல் விடைய மாமா என்றான். ராஜுவா, என்னப்பா விஷயம்? இப்படி உள்ள வந்து உட்காரு வா. வேண்டாம் மாமா, ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். என்ன என்பது போல புருவங்களை சுருக்கிறவர் ராஜு உமாவை ஓரக்கண்ணால் பார்த்துவிட்டு தயங்குவதை கவனித்தார். உமா, நீ உள்ள போய் இவனுக்கு சாப்பிட ஏதாவது எடுத்துட்டு வாயே, நான் என்னன்னு விசாரிக்கிறேன்.
அப்படி என்ன பெரிய பிரம்ம ரகசியம் எனக்கு தெரியாம? நானும் அரை மணியா கேட்குறேன், வாயை திறக்கணுமே இந்த புள்ள, நல்ல அழுத்தம். நான் எங்கேயும் போக போறதில்லை, எனக்கு எதிர்க்கவே எல்லா ரகசியமும் பேசலாம். வேறு வழியின்றி கணேசன் ராஜுவை பார்க்க எப்படி சொல்வது என்று புரியாத மாதிரி முதலில் தயங்கினவன் பின் பேசிய போது குரல் மிக சன்னமாக கிசுகிசுப்பாக இருந்தது. வந்து வந்து ரேவதி ரேவதி ரேவதியை நேத்திலேருந்து காணுமாமா? காணுமா? ம். என்னடா இவ்வளோ மெதுவாக சொல்கிற? எங்கேயாவது ஆக்சிடெண்ட் எதுலையாவது மாட்டின்ட்டாலோ என்னமோ போய். இல்லை மாமா, அவ யாரோ கண்ணங்கிற ஒருத்தரோட ஓடி போயிட்டாளாம். கணேசன் அதிர்ச்சியாய் பார்க்க உமா சரக்கென்று தோளில் முகவாயை இடித்து கொண்டாள். ச்சே, என்னமோ ஏதோன்னு நினைச்சேன், இதில் என்ன பெரிய ஆச்சரியம் இருக்கு? எதிர்பார்த்தது தானே. அப்பனுக்கு பொண்ணு தப்பாம பிறந்திருக்கு. அப்பவே நினைச்சேன் அவ தழுக்கும் மினுக்கும் நாள் தவறாம டிவி பார்க்க போறதும் பொண்ணை வீட்டில் தனியாக வச்சுட்டும் அம்மா காரி ஊரை சுத்த போனா இப்படித்தான் நடக்கும். பேசாம இரு உமா, எல்லாத்தையும் விவரமா சொல்லு ராஜு. ஆமா, இதுல விவரம் வேற வேண்டி கிடக்காக்கும். மாமியின் சீண்டல்களை பொருட்படுத்தாமல் விவரமாய் எல்லாவற்றையும் சொல்லி முடித்தவன், அவ லெட்டரை படிச்சதுலேருந்து அம்மா என்னமோ மாதிரி உட்கார்ந்துருக்கா மாமா, எனக்கு ஒரே பயமா இருக்கு. ரேவதியை கண்டுபிடிச்சு கூட்டின்னு வந்து எதிரே நிற்க வச்சா தான் பேசுவா போல இருக்கு. நான் போய் விசாரிச்சா யாரும் சரியா பேச மாட்டேங்கிறா. ஆத்துல பெரியவா இல்லையான்னு கேட்குறா. அதான் நீங்களும் கூட வந்தேன்னா. நடந்ததை தெளிவாய் புரிந்து கொள்ள முடிய கணேசன் உடனே, சரி வா, ரெண்டு பேருமா போய் பார்ப்போம், இரு நான் சட்டையை மாட்டிண்டு வரேன் என்று உள்ளே போக திரும்ப உமா அவசரமாய், சித்த நில்லுங்கோ என்றாள். மாமனும் மருமானுமா எங்க போய் தேட போறேள்? எங்கன்னா அதான் யாரோ கண்ணன்னு ஒரு பையன் பேரை சொன்னானே, அவாத்துல போய் விசாரிக்க வேண்டியதுதான். அவனோட தான் போயிருக்கான்னு என்ன நிச்சயம்? டயத்தை வேஸ்ட் பண்ணாத உமா, அவாத்துல போய் நிதானமா விசாரிச்சா எல்லாம் தெரிஞ்சிட போறது. தெரிஞ்சுட்டு என்னத்தை பெருசா கிழிக்க போறேள்? அவ எங்க இருந்தாலும் போய் இழுத்துட்டு வந்துருவேளாக்கும். அவள் சொல்வது புரியாமல் கணேசன் விழிக்க ராஜு இருப்பு கொள்ளாமல் தவித்தான். இந்த நேரத்தில் போய் துண தொணவென்று கேள்வி கேட்டுக்கொண்டு, சொல்லுங்கோ, கூட்டிட்டு வந்துருவேளா? வந்தப்புறம் அவளை என்ன பண்ண போறேள்? அவ ரெண்டு பேருக்குமே ஜாம் ஜாம்னு கல்யாணம் பண்ணி வைப்பேளா? இல்லை இந்த பையன் வேண்டாடிம்மா அப்படின்னு வேற இடத்துல வரன் பாப்பேளா? கேட்குறேனே ஒருத்தி, வாயை திறந்து பதில் சொல்லுங்களே. எதுக்கும் வக்கில்லாத குடும்பம்னு தானே அவ தப்பிச்சோம் பிழைச்சோன்னு ஓடி போயிருக்கா. அவளை போய் திரும்ப கூட்டின்னு வந்து என்ன சாதிக்க போறேள்?
பொறுமை இழந்தவனாய் ராஜு, அதெல்லாம் அப்புறமா பார்த்துக்கலாம் மாமி, இப்போ நாங்கள் முதல்ல தேட ஆரம்பிக்கிறோமே என உமா அவனை அற்பமாய் பார்த்தாள். வாய மூடுறா பெரிய மனுஷா, ரொம்ப தெரிஞ்சாப்புல பேச வந்துட்டான். உமா சும்மா இரேன், முதல்ல ரேவதியை கண்டுபிடிப்போம், அப்புறமா மற்றதை பார்த்துக்கலாம். ஆஹா பேஷா போங்களே, வீடு வீடா போய் என் மருமாளை காணோம், எவனோடவோ ஓடி போயிட்டா, நீங்கள் பார்த்தேலான்னு டமாரம் போட்டு விசாரிச்சுட்டு வாங்கோ. நமக்கும் ரெண்டு பொண்ணு இருக்குங்கிறத மறந்துட்டு போங்களே, எனக்கு என்ன? நாளைக்கு நீங்கள் வரன் பார்க்க ஆரம்பிச்சா ஓடி போன பொண்ணோட மாமா தானேன்னு அலட்சியமாக கேட்கட்டும், அப்போ தெரியும். உமா எதுக்கும் எதுக்குமோ முடிச்சு போடுறியே, பின்ன நாளைக்கு நம்ம நிலைமையை யோசிக்காம பேசுறேளே. ஒன்றும் தேட வேண்டாம், போன மகாராஜி திரும்பி வந்து குடும்ப பொண்ணா லட்சணமா அடக்க ஒடுக்கமா ஒருத்தனோட வாழ்ந்துட போறாளாக்கும், ஓடுகாலி. சரி அவளை தேடலை போருமா, நான் போய் கல்யாணியாவது பார்த்துட்டு வந்துடுறேன், வழியை விடு. எங்க என்னை மீறிட்டு போயிடுங்க பார்க்கலாம். இப்போ என்ன பெருசா தங்கையோட சீராடல் வேண்டியிருக்கு, எல்லாம் நன்னா தான் இருப்பா. வேணும்னா 4 நாளைக்கு வேணுங்கிற அரிசியை பையில போட்டு கொடுத்து அனுப்புங்கோ, வாங்கிட்டு ஒழியட்டும். கோபத்தை அடக்க முடியாமல் ராஜு மாமி என்றான் உரத்த குரலில். சட்டென்று ஆவேசம் வந்தவளைப் போல் இவன் பக்கமாய் திரும்பினவள், மாமி என்னடா மாமி, நானும் இந்த மனுஷருக்கு கழுத்தை நீட்டின நாளா பார்த்துட்டு தானே வரேன். பொழுது விடிஞ்சு பொழுது போனா உங்காத்து கவலையே பெரிய ரோதனையா போச்சு. உங்களுக்கெல்லாம் செஞ்சு செஞ்சே நாங்கள் ஓட்டாண்டியா போயாச்சு. இதில் பெரிய ரோஷம் வேற வாழறத. சரியான ஓடுகாலி குடும்பம். நீயும் ஓடி போகிறது தானே, மொத்தமாக ஒழிஞ்சுதுன்னு நாங்களாவது நிம்மதியாக இருப்போம். தரித்திர பட்டாளங்களா. ஏற்கனவே நொந்து போய் வந்தவனை மாமியின் ஆவேச பேச்சும் பதில் சொல்லாத மாமாவின் கையாலாகத்தனமும் சேர்ந்து ஓய்ந்து போக வைக்க இனியும் இங்கே நின்று கொண்டிருப்பதில் புண்ணியமில்லை என்று தீர்மானித்தான். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் படிக்கிறேன். அடுத்த பகுதியோடு இந்த கதை முடிஞ்சுடுறது. முடிஞ்சால் இன்றைக்கி ஈவினிங்கே இந்த கதையை அப்லோட் பண்ணுறேன், நிறைவு பகுதியை படித்து. ஹாப்பி பொங்கல் எல்லாருக்கும். பொங்கல் 2 நாள் கதை படிக்க முடியாதுங்கிறதுனால இன்றைக்கே ஈவினிங் ட்ரை பண்ணுறேன் போடுறதுக்கு. எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள்.